நாவலூர் கிராமத்தில் ரூபாய் 7 கோடியே 53 லட்சம் மதிப்பில் தரைப்பாலம் அமைச்சர் சி.வே. கணேசன் அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட நாவலூர் கிராமத்தில் ரூபாய் 7 கோடியே 53 லட்சம் மதிப்பீட்டில் புதிய தரைப்பாலம் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டன. சாத்தநத்தம் நாவலூர் இடையிலான இந்த பாலம் உருவாகுவதால் பெருமுளை, சிறுமுளை, புலிவளம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளின் மக்கள் பலனடைவதுடன் போக்குவரத்து சீரமைப்பு மற்றும் பாதுகாப்பு மேம்பட உள்ளது. இந்த திட்டப்பணிகளுக்கான பூமி பூஜையும் அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சியிலும் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் கட்டுமான பணிகளை விரைவாகவும் தரத்துடனும் முடிக்க வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார். அதைத் தொடர்ந்து புதுக்குளம், சிறுமுளை, புலிவளம் ஆகிய கிராமங்களில் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், செங்குட்டுவன், நகர செயலாளர் பரமகுரு, தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் KNT Shankar, அயலக அணி அமைப்பாளர் சேதுராமன், வழக்கறிஞர் எழில், விக்கி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், கவுன்சிலர்கள், காவல்துறையினர், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எனது அன்பான வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நான் எந்த ஊருக்கு போனாலும் தலை நிமிர்ந்து போவேன். ஆனா இங்க வந்து இருக்கும்போது கொஞ்சம் வருத்தமா வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனேன், பஸ் விடுறேன்னு சொல்லிட்டு போனேன். அது எது கேளுங்க, நான் உண்மையை தான் பேசுவேன். நான் வந்து வேலை பளுவின் காரணமா திருவண்ணாமலையில வந்து தீபம் நடந்துட்டு இருந்தது. எல்லா பஸ்ஸும் அங்க திருப்பி விட்டாங்க. இந்த ஒரு 11 நாள், நீங்க 12 நாள் ஆகுது. அதனாலதான் பஸ் விடல. இன்னும் ஒரு அதிகபட்சம் 15, 16ஆம் தேதிக்குள்ள இந்த 2-3 நாளைக்கு கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு 16ஆம் தேதி உங்களுடைய கிராமத்திற்கு பேருந்து கட்டாயம் விடப்படும் என்ற உறுதியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அன்னைக்கு அங்க உள்ள சந்திலிருந்து வரும்போது நான் சொல்லிட்டு போனேன், உறுதியா நான் ஒரு 10 நாள்ல விடுறேன்னு சொல்லிட்டு போனேன். நான் சொன்னா அதை செய்யாம இருக்கவே மாட்டேன். இங்க வந்தோடனே அந்த தம்பி சத்தம் போட்டேன். எங்க தம்பி இவன் கொஞ்சம் வீரமணி சரியா ஃபாலோ பண்ணல, கிளை செயலாளரும் ஃபாலோ பண்ணல. ஃபாலோ பண்ணிருந்தாங்கன்னா நம்ம ரெடி பண்ணி விட்டுருப்போம். அன்னைக்கு பாஸ் ஆகுங்கிற ஊர்ல உடனே அன்னைக்கு சொன்னாங்க. அன்னைக்கு மறுநாள் ராத்திரிக்கே சொல்லி காக்க விட்டுரும் பஸ். இது வந்து இந்த ஊர்ல இருக்கிற எல்லா சகோதரிகளும் அன்னைக்கு இந்த பஸ் வரும்னு சொன்னீங்க. அது எனக்கு வருத்தமா இருக்கு. 16ஆம் தேதி 17ஆம் தேதி டேட் வச்சுங்க, ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா எத்தனை மணிக்கு விடலாம் என்னங்கிறத பேசி அந்த பேருந்து கட்டாயம் உங்களுக்கு இயக்கப்படும். இன்னும் ஒரு வாரத்தில் நான் திரும்ப இங்க வரேன், வந்து அந்த பண்டிகை தொடங்கி வைப்பேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, அதே மாதிரி நியாய விலை கடை பிரச்சனை சொன்னாங்க. வீடியோ வந்திருக்காரு. நம்ம ஒரு சும்மா ஒரு இடத்துல தான் வச்சு நடத்துறோம். அதுக்கும் அங்க ஏற்கனவே இடம் பத்தலன்னு சொன்னீங்க, அது சரி பண்ணணும்னு சொன்னோம். அந்த இடத்த ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி குஞ்சிதபாதம் தானே, நம்ம தம்பி குஞ்சிதபாதம் அவர்கள் அதுக்கு கூட இருந்து அதை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். இதுக்கு நீ தான் பொறுப்பு.